முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனம் காத்தான்குடி.
علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
உலமா சம்மேளனம், நகரசபை, பிரதேச செயலகம் போன்ற அனைத்து நிறுவனங்களும் இணைந்து இந்த களியாட்ட நிகழ்வை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்ற ஒரு திட்டத்திற்கு அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கு அதை ஆரம்பித்துள்ளார்கள். களியாட்ட நிகழ்ச்சி என்பது ஒரு உள்ளூராட்சி மன்றம், வரி அறவிடுகின்ற உள்ளூராட்சி மன்றம் அந்த பிரதேசத்தில் உள்ள மக்களுக்கு அந்த நிகழ்வை, இதில் அந்த சிறுவர்களுக்கான நிகழ்வை ஒரு கட்டாயம் செய்தியாக வேண்டும். அதில் வருமானமோ இல்லை செலவினமே பார்க்க முடியாது. அந்த அந்த பகுதியில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்கள் அந்த மக்களுக்கான அந்த நிகழ்வை கட்டாயம் செய்தாக வேண்டும். அதுக்கமையத்தான் இந்த நிகழ்ச்சி உள்ளூராட்சி மன்றம் தொடர்ச்சியாக நடத்தி வந்தது. இடைக்கால பகுதியில் ஏற்பட்ட பிரச்சனை, ஒரு நிர்வாக பிரச்சனை காரணமாக சில சிக்கல்கள் ஏற்பட்ட காரணத்தினால்தான் இந்த நிகழ்வு இப்படி ஒரு மாற்றத்துக்கான ஒரு முன்மாதிரியான இஸ்லாமிய சரியா அடிப்படையிலான நிகழ்வை நடத்துவதற்கு முன்வந்து இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஆரம்பிச்சிருக்கின்றோம். இந்த நிகழ்வு நானும் பிரார்த்திக்கின்றேன், ஒரு வெற்றிகரமான நிகழ்வாக மாற வேண்டும். கலை நிகழ்ச்சி மற்றும் சிறுவர்களுக்கான விளையாட்டு நிகழ்ச்சிகள் இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் இதை விட வித்தியாசமான இஸ்லாமிய சரியா அடிப்படையிலான நிகழ்ச்சிகளை, சிறுவர்களுக்கான மகிழ்ச்சியை ஊட்டக்கூடிய நிகழ்ச்சிகளை காத்தான்குடி நகரசபை ஜமியத்துல் உலமா ஆலோசனையோடு, சம்மேளனத்தின் ஆலோசனையோடு இன்ஷா அல்லாஹ் இதை விட சிறப்பாக நடத்துவதற்கு நாங்களும்
Okay, there you go.